பரமை அதிகாரம்லாம் கிடையாது இது லோகோ இது லோக்கல் இது பரம அதிகாரம் அந்த உன்னதம் அதெல்லாம் இல்லை இது நான் வந்த இது சபைக்கு ஏன் வந்த பொண்ணு பார்க்க வந்தேன் இது நான் அந்த மாதிரி சபை வச்சுருக்கேன் இங்கே என்ன மாதிரி ஆக்கிடுறீங்க என்ன ஏதோ பசங்க சின்ன பசங்க அங்கிள் கூப்பிட்றாங்க இதுக்கு அதுக்கு என்ன இந்த மாதிரியா மரியாதைக்கு கூப்பிட்றாங்க அங்கிள்னு சபைக்கு வந்தேன் என் பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க வந்தேன் அப்போ சபை போதுக்கர் என்னவா ஆகுறாரு ஏன் இதெல்லாம் நாமம் தறிக்கப்பட்டிருக்குது விசுவாசம் இருக்கிறேன் ஆனால் வழி இல்லை சத்தியம் இல்லை ஆவி இல்லை அனல் இல்லை எதுவும் இல்லை நான் வந்ததே கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்தேன் பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க வந்தேன் வாலிபர்கள் கன்னிகைகள்லாம் எவ்வளோ பரவாயில்ல வயோதிகர்களை கட்டுப்படுத்த முடியலையா வேதனையோடு சொல்லுகிறேன் ஏன் பொண்ணு சபையில் வச்சு பார்க்குறது இல்லை பொண்ணு பொண்ணு ரெஸ்டாரண்ட்டில் போய் பாரு ஒரு திருமணத்துக்கு ஆக ஒரு ஆராதனைக்கு பங்கு கொள்வது ஏதாவது ஆவிக்குரிய குணம் இருக்குமா மனசாட்சியோடு சொல்லணும் சுத்த நாள் மனசாட்சியோடு சொல்லணும் எதுக்கு ஆலயத்துக்கு வரீங்க என் மகனுக்கு ஒரு பொல்லே பார்க்க புது ஆத்துமா வந்ததுன்னு இவருக்கு ஜில்லுன்னு இருக்கும் அது கரெக்டாக வருதா உன் சபைக்கு புது ஆத்மா அதுக்கு எதனால் ஒழிச்சிருப்பியா தகவல்கள் பேரில் வருகிறார்கள் இந்த சபையில் அந்த பெண் போகிறாள் நாங்கள் அப்படியே போனால் நான் அப்படியே பார்த்துட்டு வருவோம் ஏன்னா கத்திரை பார்க்க சொன்னால் அந்த பொண்ணை பார்க்குறது இல்லை பிள்ளைய பார்க்குறது நல்லா விளங்கிடுவியா குடும்பம் நாமும் தரிக்கப்பட்டதெல்லாம் லாட்ரி அடிக்கிறதுக்கு காரணமே இதுதான் மேசின் மீது அப்புறம் புறஜாதியாக ஜனங்களை கருத்தை கூப்பிட்டு கொடுக்குறாரு அதான் சொல்றது எவனுக்கு தாகமாக இருக்கிறது வந்து பருகங்க அதில் தான் நாங்கள் கள்ள மண்ணை கும்பிட்டு வந்தவங்களாம் இப்படி உள்ள வந்துட்டோம் தேவாலயம்னா அன்றைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஒரு பயபக்தி இருக்கு அது பத்தாவது கருத்து இருக்கு நீ ஏன் தேவாலயமா மாறணும் அதுதான் சத்தியம் யா அண்டவரே எங்களை காப்பாற்றுங்க அது ஆரம்ப காலம் இப்போ இருக்கிற ஆண்டவரை காப்பாற்றிக்கணும் அதான் நிகழ்காலம் உனக்குள்ளே இருக்கிற பரிசுத்தாவியை துக்கப்படுத்துகிறீர்களா இதெல்லாம் நாம் வந்து தரித்து கொல்லப்பட்டவங்க இது வந்து ஒரு இடத்துல அடங்காது இது சுற்றின்னு வரும் ஓ இன்னும் ஒன்றும் சப்ஜெக்ட் தெரியாது அதுக்கு பற்றாதுக்கு இப்போ பலிபீடங்களும் மாசுபட ஆரம்பிச்சிடுச்சு அவன் பட்டி பண்ணுற நடத்த ஆரம்பிச்சிட்டான் சினிமா ஆக்டர் வச்சு அதனால் டிஆர்பி ரேட்டிங் ஏறுது அவங்கவுங்க சேனலில் இன்றைக்கி இது உட்காந்து சிரிச்சிங்க நிகழ்ச்சிக்குன்னு கடலை வச்சுன்னு சாப்பிட்டுக்கின்னு பிள்ளைக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறது இது ரெண்டு வாய் போட்டுக்கிறது பிள்ளைக்கு ரெண்டு கொடுக்குறது கேட்டால் சுகர்ன்றது கையும் மையமாக பிடிச்சா பாருங்கள் இது பரம அதிகாரம் வருதா உங்களுக்கு தான் ஏன் வீட்டில் வாதை வருது வாழ்க்கையில வாதை வருது நம்ம என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போகல தேவ சமூகத்துக்கு என்லைட்மெண்ட்டுக்கு போகிறோம் நம்ம மறுரூபம் அடையிறதுக்கு போகிறோம் நீங்கள் கல்யாணத்துக்காக வரல சபைக்கு இதை சொல்கிறதுல தவறு கிடையாது இதை தெரிஞ்சுக்கிறதுலேயும் தவறு கிடையாது தெரியலனா தான் பிரச்சனை தெரியாமல் செஞ்சுட்டிங்கன்னா பரவாயில்ல அதனால அவர் நாம தரிக்கப்பட்ட அவர் பிள்ளையாக மாறிட்டோன்னா பிள்ளைக்கேற்ற ஆசிர்வாதம் நீ பெற்றவனாக இருக்கணும் அது நிர்வாணத்துட்டு வெளியே வந்தாச்சு